Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகன் சன்னதி மற்றும் அதனுடைய சிறப்புகள் அங்கே என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நாங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டோங்க. அங்கே வந்து கடற்கரையில் நாங்கள் எங்கள் பாப்பா கூட நல்லாவே என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தோங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து நம்ம இப்படி தான் இருக்கும், இப்படி இப்படி இங்கே இங்கே இருக்குன்னாலும் நமக்கு தெரியாதுங்க. அதை வந்து நான் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ கோயிலுக்குள்ளே போனதுமே நீங்கள் வந்து மொட்டை அடிக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சுருந்தா மொட்டை அடிக்கிற இடம் இருக்கும், அங்கே நீங்கள் மொட்டை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தங்கும் விடுதிகள் நிறைய இருக்குங்க. ஆனால் 2 மணி நேரத்துக்கு 3000 ரூபா கேட்குறாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலவசமான குளியலறையெல்லாம் இருக்குது, அங்கே குளிச்சுக்கோங்க. இல்லைன்னா கடலில் குளிச்சுட்டு நாளி கிணத்துல குளிச்சுட்டு பக்கமாகவே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற இடம் இருக்குது, நீங்கள் அங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு கோயிலுக்குள்ளே போனீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸில் வந்து 100 ரூபா தரிசனம், விரைவு தரிசனம் அப்படின்னு இருக்குங்க. நீங்கள் அதில் பார்த்து போய்க்கோங்க. அதுக்கப்புறம் கைபேசி இந்த மாதிரி வைக்கிறதுக்கெல்லாம் இடம் இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. குடிநீர் வசதி அங்கங்கே இருக்குங்க. அதுக்கப்புறம் வயசானவங்க போனாங்க அப்படின்னா இந்த மாதிரி காரில் வந்து கோயில் ஃபுல்லாமே நீங்கள் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாங்க. வயசானவங்க போனாங்க அப்படின்னா ஆதார் கார்டை காட்டிட்டு டைரெக்டாக உள்ளே போய்க்கலாம். அதுக்கப்புறம் அதை பார்த்து முடிச்சதும் வள்ளி குகை கோயிலுக்கு போய்க்கோங்க. குழந்தை பாக்கியம், திருமண தடை உள்ளவங்க கண்டிப்பாக அதை இங்கே கோயிலுக்கு போயிட்டு திருமண தடை உள்ளவங்க மஞ்சள் கயிறு வாங்கி கட்டிட்டு வாங்க. குழந்தை பாக்கியம் வேணும்னா வளையலும் தொட்டிலும் கட்டிட்டு வாங்க. அதுக்கப்புறம் அதனுடைய பிரசாதம் வந்து நம்ம இப்போ திருச்செந்தூர் முருகன் சன்னதியில் கிடைச்ச பிரசாதம் என்னென்னா, எந்த நோயாக இருந்தாலும் இதை நம்ம குணப்படுத்துறதுக்காக panner ilai prasatham கொடுக்குறாங்கங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் வாங்கி அதை பயன்படுத்தி பாருங்கள், நோய் நீக்கி கொடுக்குங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு இந்த மாதிரிலாம் இருக்குன்னுலாம் நான் தெரியாதுங்க. ஏன்னா எங்களுக்கே அது தெரியல. குழந்தைகளை தூக்கிட்டு போய் ரொம்பவே சிரமப்பட்டு போயிட்டோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபுட்டு வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய்க்கோங்க. குழந்தை கொண்டு போகிறவங்க ஸ்நாக்ஸும் உங்கள் கையால் செஞ்சதும் நீங்கள் எடுத்து கொண்டு போய்க்கோங்க. அப்போ தான் குழந்தைங்க அழுகும்போது அதை கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் panner ilai prasatham பாருங்கள், இப்போ நான் எடுத்துட்டேன். அதை வந்து நீங்கள் வந்து என்ன வியாதி இருந்தாலும் அதை நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த வியாதி குணமாகுங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணிடாமல் வாங்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஒரு மையம் கொடுக்குறாங்க. கண் திருஷ்டி, வியாபார தடை, இந்த மாதிரிலாம் என்ன பிரச்சனை இருந்தாலும் இதை நீங்கள் வச்சுட்டு வெளியில் போகும்போது அது அந்த காரிய சித்தி நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா மணமாக நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். வள்ளி குகை கோயிலில் கொடுத்தது பிரசாதம் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா 2 பெரிய நெல்லிக்காய், வளையல், அதுக்கப்புறம் மஞ்சள் கயிறும் குங்குமம், இதை மஞ்சள் இதெல்லாமே கொடுத்தாங்கங்க.
எங்கள் அண்ணாவுக்காக தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். அண்ணாவுக்கு குழந்தை இல்லைங்கிறதுனால. பாருங்கள், பெரிய நெல்லிக்காய், அதாவது நீங்கள் மார்னிங் அதை குளிச்சுட்டு, கணவன் மனைவி ரெண்டு பேருமே குளிச்சுட்டு அந்த பெரிய நெல்லிக்காயை சாப்பிட்டுட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வந்து நீங்கள் நெத்தியில் திலகம் வச்சுட்டு இந்த வளையலையும் நீங்கள் போட்டுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வரும், கண்டிப்பாக தவறாமல் பாருங்கள்.